வந்தவாசி அடுத்த லிங்கம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ மகா வராகி அம்மன் ஆலய அஷ்டபந்தன பிரதிஷ்டை வைபவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெண்குன்றம் காஞ்சிபுரம் சாலையில் லிங்கம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா வராகி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ மகா வராகி அம்மன் அஷ்டபந்தன பிரதிஷ்டை வைபோக விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, யாகரிஷி வராக குருஜி, ஸ்ரீ மாம்பட்டு முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமண சுவாமிகள், ஸ்ரீ ஜெய்சக்தி காளியம்மன் சக்தி பீட உபாசகர் சிவா ஆகியோர்களுக்கு கும்ப மரியாதையுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஸ்ரீ மகா வராகி அம்மன் அஷ்டபந்தன பிரதிஷ்டை வைபவ விழாவை முன்னிட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று மகா கணபதி ஹோமம், பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேலதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு ஸ்ரீ மகா வராகி அம்மன் சிரசில் கும்ப கலச நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன வைபவ விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை ஆனந்த் சர்மா, பிரபா சர்மா, மீனாட்சி சுந்தரேஸ்வர் ஆலய அர்ச்சகர் சங்கர் சிவாச்சார் உள்ளிட்டவர்கள் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அசோக், கோயில் நிர்வாகிகள் கவியரசு ஹரி வீராசாமி, KRS கல்வி குழும தலைவர் சத்யேந்தர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானங்கள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.